ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறது எனக்கு மிகுந்த பாக்கியமா இருக்கிறது. இன்றைய நாளில் ஆமா யாரும் பேச மாட்டோம். இன்றைய நாள் உட்காருங்கம்மா, உட்காருங்க. இன்றைய நாளில் நாங்கள் இந்த மாதிரி புதுசாக ஒரு யூடியூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இது ஆண்டவருடைய வார்த்தைகள் டெய்லியும் வரும். படுகு தமிழ் ரெண்டு ரெண்டும் வரும். தமிழ் ஜனங்களும் நல்லா கேட்கலாம், படுகை ஜனங்களும் நல்லா கேட்கலாம். இந்த இதை வந்து இப்போ நீங்கள் கேட்டுட்டு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதா இருந்தால் என்னுடைய பேர் வந்து புதிய எருசலேம் ஜெப வீடு. செல்லு நம்பரு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று முப்பத்தி நாலு எழுபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்பது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நான் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு தேவ பிள்ளைகளாக உங்களை இந்த சேனலை தொடர்ந்து நீங்கள் கேளுங்க. ஆசீர்வாதமான காரியங்கள் உங்களை ஆசீர்வதிக்கிறதான நீங்கள் நமக்கு செல்லில் தொடர்பு கொள்ளலாம். ஆண்டவருடைய வசனம் வந்து அவரை நம்புற பிள்ளைகளை அவர் என்ன பண்ண மாட்டார், ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆபிரகாம் அழைச்சார். பன்னெண்டாம் அதிகாரத்துல முதலாம் வசனம் ஒன்னு ரெண்டு மூணு நம்ம படிக்கலாம்.
கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
அல்லேலூயா. அப்போ அவர் என்ன சொல்றாரு, நம்மளை ஆசீர்வதிக்கவே ஆண்டவர் அழைக்கிறார், நம்மளை கனம் பண்ணவே ஆண்டவர் அழைக்கிறார், நம்மளை உயர்த்தவே ஆண்டவர் நம்மளை அழைக்கிறார். அல்லேலூயா. அப்ப குப்பையில இருந்த நம்மளை ஆண்டவர் என்ன பண்றாரு, கோபுரத்தில கொண்டு போய் வைக்க வேண்டிய அனுப்புறார், அழைக்கிறார். நாம நூத்தி பதிமூணாம் சங்கீதம் நூத்தி பதிமூணாம் சங்கீதத்துல பாக்குறோம். ஆஹ் ஏழு எட்டு ரெண்டு படிக்கலாம். ஏழு எட்டு. அப்போ ஆண்டவர் நம்மளை அழைச்சது எதுக்காகன்னா நம்மளை பரிசுத்தப்படுத்தி நம்மளால பிறருக்கு வந்து ஒரு பிரயோஜனமாகிற மாதிரி வைக்கிறது நம்மளை கூப்பிடுறாரு. ஆனா நாம் என்ன பண்ணணும்னா கர்த்தருடைய கடன் கரங்களிலே அடங்கி இருக்கணும். அல்லேலூயா. ஒண்ணு பேதுரு அஞ்சு ஆறு சொல்றாரு, ஆண்டவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரங்களை நம்ம எப்படி இருக்கணுமாமா? அடங்கி இருக்கணும். சபைக்கு வர்றது மாத்திரம் பத்தாது, ஞானஸ்தானம் எடுக்கிறது மாத்திரம் பத்தாது, அந்நிய பாஷை பேசுறது மாத்திரம் பத்தாது. அவருக்குள்ள நாம் இருக்கிறதா இருந்தா அவருடைய கரங்கள்ல நம்ம அடங்கி இருக்கணும். அல்லேலூயா. கரங்கள்ல அடங்கி இருந்தால்தான் அவர் நம்மளை என்ன பண்ணுவாரு? உயர்த்துவார். பதிமூணாவது நூத்தி பதிமூணாவது சங்கீதம் நாம அதை படிக்கலாம். ஆஹ் ஏழு எட்டு.
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கிவிடுகிறார்,
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோடு தமது ஜனத்தின் அதிபதிகள்
அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும், அல்லேலூயா, அவருக்கு அடங்கி இருக்கணும்.
உட்கார பண்ணுகிறார்.
யாருக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு. நம்மளை அழைத்த தேவன் வந்து உண்மையுள்ளவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் பிள்ளையாக நாம் என்ன பண்ணணும்னா அவர் வசனங்களை கேட்டு அதனால் கேட்கறது மாத்திரம் இல்ல, அதன்படி நடந்தால்தான் ஆசீர்வாதம். கேட்டு போனாக்க ஆசீர்வாதம் கிடையாது. அவர் பிரகாரம் அவர் என்ன சொல்றாரு அந்த வசனத்துல, அந்த அந்த அவருடைய வாக்கு தத்தத்துல அதன்படி நடக்கிறது ஆசீர்வாதம். சிலர் சர்ச்சுக்கு வர்றாங்க, இதுல கேட்டு இதுல விட எனக்கு ஆசீர்வாதமே கிடையாது. கடைசின்ற நாமளே தப்பா பண்ணிட்டு ஆண்டவரை குறை சொல்றோம். அப்படி இல்லை. அவர் எப்படியாமா எப்படி பண்றாரு? அந்த ஆஹ் ஏழை பக்கம் ஏழை படிக்கும்போது ஏழு நூத்தி பதிமூணு ஏழை படிக்கும்போது சிறியவன் என்ன பண்றாரு?
அவர் சிறியவனை
குப்பையிலிருந்து மேல தூக்குறாரு. குப்பையிலிருந்து. நாமெல்லாம் குப்பையில இருந்தவங்க. அல்லேலூயா. நம்ம குப்பையில இருந்தவங்க. எவ்வளவு கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், துக்கங்கள் வரும், எல்லாமே வரும். அதை சகிச்சு நாம ஆண்டவர்கிட்ட நெருங்கி நெருங்கி போகும்போது ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணுவாரு? ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆனா வார்த்தையில உதட்டுல நம்ம ஏசாயா இருபத்தி ஒன்பது பதிமூணுல சொல்ற மாதிரி உதட்டுல மாத்திரம் கனம் பண்றது இல்ல, உள்ளத்திலையும் கனம் பண்ணணும். அவரை நம்புற ஜனங்களை யாருமே அவர் ஒருபோதும் என்ன பண்றது இல்ல, கைவிடுறது இல்லை. அவரை நம்புறவங்க வெட்கப்பட்டு போகிறதும் இல்லை. அதனால பிரியமான ஜனங்களை, நீங்க தயவு செஞ்சு ஆண்டவரே முழு மனசா நம்புங்க, முழுசா நம்புங்க. முழுசா நம்பி முழுசா நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை எல்லாமே அவருக்கு அர்ப்பணிக்கும் போது அவர் நமக்கு வேண்டிய காரியங்களை பூராமே நல்ல காரியங்களை அவர் செய்வார். நமக்கு மாத்திரமில்ல, அவரை நம்புற எல்லோருக்குமே அவர் செய்வார். அதனால நீங்க கர்த்தரை நம்பி ஆசீர்வதிங்க. சில காரியங்கள் நான் அடுத்த இதை உங்களுக்கு நான் சந்திக்கும் போது நான் உங்களுக்கு சொல்றேன். கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.